thoothukudi மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் thoothukudi மக்களவைத் தேர்தலில் 2019 நான் சுயேட்சையாக போட்டியிடுகிறேன். என்னுடைய சின்னம் பலூன். ஏற்கனவே நான் மொதல் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். மக்கள் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் சில மக்கள் வந்து நீங்கள் வந்து உங்களோட லாங்குவேஜ்லேயே நீங்கள் பேசினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நான் அதனால் என்னோட ரெண்டாவது வீடியோவை நான் நார்மலாகவே நான் பேசுகிறேன். குறிப்பாக நான் சில பேர் கேட்குறாங்க, உங்களை அரசியல் வாழ்க்கை எப்போ ஆரம்பிச்சது, உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் நிறையா சொல்ல மாட்டிருக்கீங்கன்னு கூட சொல்கிறாங்க. நான் அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என்னோட அரசியல் வாழ்க்கை எப்போ ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, நான் வந்து 4வது படிக்க சொல்லி ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து 4வது படிக்க சொல்ல நான் இருந்த கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி என்னோட சொந்தக்காரங்க தான். அப்போ வந்து அரசியல் பின்னணின்னு எதுவுமே கிடையாது. அவர்களுக்காக அவர் பின்னாடி செல்லுவேன் என்ன என்று தெரியாமல். ஏன்னா அரசியல் ஆர்வம் அப்பொழுது எனக்கு இருந்துச்சு, ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அப்போ போகும்போது கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு பூத் ஸ்லிப் கொடுக்க போவேன். நான் தான் பூத் ஸ்லிப் ஃபில் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலங்கள் சென்ற போது நான் பூத் ஏஜெண்டாக கூட 2 முறை உட்காந்துருக்கிறேன், 2-3 எலெக்ஷனில். இப்படி காலங்கள் சென்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஇ படிக்கிறதுக்காக சென்னைக்கு போனேன். அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் மேற்படிப்புன்னு என்ன அப்படியோ என்னோட லைஃப் அப்படியே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்டெக் என்ஐடி கேலிக்கெட்டில் 2 வருஷம் படித்தேன். நான் காலேஜில் படிக்கும்போது கூட அந்த என்ஐடி கேலிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தேர்தல் நடக்கும். ஆனால் சமீப காலமாக அந்த காலேஜில் தேர்தல் நடக்கவில்லை. ஏனென்றால் மக்கள் வந்து அந்த மாணவர்கள் வந்து ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து அவர்களே எப்பொழுதும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வந்தார்கள். ஆனால் அதில் நிறைய முறைகேடுகள் நடந்தது எனக்கு தெரியும். அதை எதிர்த்து நான் வந்து 2-3 கேள்வி கேட்டு நான் ஒரு 9 மாணவர்களை அந்த தேர்தலில் நிப்பாட்டினேன். அந்த தேர்தலில் மொத்தம் 9 தலைவர்களான பதவி எடுப்பார்கள். அதில் 9 பேரையும் நிப்பாட்டினேன். 9 பேருக்கும் ஒவ்வொரு மாநிலத்தவருக்கும் அதில் நான் வாய்ப்பளித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் 9ல் வந்து நான் 2 இது நாங்கள் வின் பண்ணோம். அதுதான் வந்து நான் முதல்ல ஒரு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி ஒரு சின்ன சாதனை படைச்சது பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து என்னோட வேலை அப்படின்னு சொல்லி லைஃப் செட்டில் ஆயிடுச்சு. ஆனாலும் என்னோட ஓரத்தில் எங்கேயோ ஒரு அரசியல் ஆசை எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தது. அதுவும் இப்போ நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா இளைஞர்கள் வரமாட்டாங்களான்னு என்ன நினைக்கும் போது யாருமே வர மாதிரியும் தெரியல. எந்த ஒரு கட்சியும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் வந்து இளைஞர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளிப்போம், இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்போம் சொல்கிறாங்க தவிர யாருமே வாய்ப்பளிக்கிற மாதிரி 100% தெரியல. சரி, நானும் பார்த்தேன். சரி, எனக்கு அரசியல் ஆசை ரொம்ப இருந்ததுனால சரி இந்த தேர்தலில் போட்டியிடும் சொல்லி நானும் டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து யாருமே ஒத்துக்கவே இல்லை. அரசியல் வாழ்க்கை வேணாண்டா, ஒழுங்கா நல்லா படிச்சிருக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, இப்படி டீசெண்டாக இருந்துட்டு போ, உனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, எவனும் பொண்ணு கூட தரமாட்டான், இப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லி எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை தான். ஒரு 2-3 நாளாக எனக்கு மனசு சரியில்லை. என்னடா இவ்வளோ முயற்சித்தும் நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லி நான் நண்பர்கள் சில பேர்கிட்ட நான் கேட்டேன், என்னடா பண்ணலாம் பண்ணலாமா கேட்டால் நண்பர்கள் கூட டேய் வேணாண்டா, அதெல்லாம் தேவையில்லாத வேலை, அசிங்க தான் படுவ எலெக்ஷன்ல, என்னன்னா ஒன்றுமே யாருமே உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம மக்களை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னாங்க.
ஆனால் எனக்கு இருந்தாலும் நெஞ்சில் ஒரு ஓரத்தில் எங்கேயோ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து எவ்வளவோ பேசுகிறாங்க. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா எந்த அளவுக்கோ டெவலப் ஆயிருச்சு. முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியூஸ் சேனல் இருக்கும், அவங்க மட்டும் தான் எடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா காலத்துலையுமே ஒரு கிராமத்தில் ஒரு முக்கில் எது நடந்தாலும் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் எல்லாமே வெளியே வந்துடுது. அதனால் இந்த சோசியல் மீடியா எனக்கு கை கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் அரசியலுக்கு வந்தேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் தாண்டி நான் வந்தேன். நான் நாமினேஷன் பண்ணேன். நான் பெரிய அளவில் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு. நான் சாதாரணமாக சரி ஓகே நிப்பாட்டுவோம், ஒரு இளைஞர்களுக்கு முன் மாதிரி அங்கே நம்ம நிற்போம், ஒரு 500 ஓட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, 100 ஓட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்லங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இறங்கினேன். ஏன்னா நான் 100 ஓட்டு வாங்கினா கூட அந்த 100 பேருக்கு நான் ஒரு தலைவன், அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை நான் செஞ்சு தான் ஆகணும். அந்த நம்பிக்கையில தான் வந்தேன். ஆனால் இந்த முகநூலை என்னை பற்றி நான் போட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ வைரல் ஆகி எனக்கு 10,000 ஷேர்ஸை தாண்டி போயிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் வந்து ஒரு இனம் புரியாத நம்பிக்கை என் மேலே வச்சிருக்கீங்க. எனக்கு நிறைய பேர் நான் யாருன்னு கூட தெரியாது. பார்த்தீங்கன்னா நானும் ஒரு நார்மலான ஒரு பேக்ரவுண்டான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்தவன் தான். எனக்கும் ஒன்றும் பெரிய சப்போர்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் எனக்கிட்ட இருப்பது ஒரே ஒரு தைரியம் தான். வீட்டில் கூட கேட்டாங்க, டே யாராவது ஏதாவது பண்ணிட போகிறாங்க. நாங்கள் பண்ணால் என்ன, எனக்கு 2 தம்பிங்க இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் உயிர் போகுமா, போகட்டும். ஏங்க ஒருத்தர் வாழ்க்கையில் இப்படி தான் போகணும்னு நினச்சா அது யாராலும் தடுத்து நிப்பாட்டவே முடியாது. ஒருத்தன் சாவணும்னு சொல்லி பஸ்ஸு முன்னாடி நின்னா அவனுக்கு நேரம் நல்லா இருந்தா பஸ் அவன் மேலே ஏறாது, பஸ்ஸு தான் எங்கேயாவது போய் முட்டும். அந்த தைரியத்தை தான் நான் அந்த அரசியலுக்கு வந்தேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு தைரியத்தோடு இருக்கிறேன். எனக்கு மக்கள் நீங்கள் ரொம்ப ஆதரவு அளிச்சுட்டு வரீங்க, ரொம்ப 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 நன்றி. மேலும் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க ஸ்டெர்லைட் பிரச்சனையை பற்றிலாம் ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி. என்னைக்கு ஸ்டெர்லைட்டில் 13 பேர் இறந்தாங்களோ அன்னைக்கே வந்து ஸ்டெர்லைட்டும் இறந்து போனதா நான் கருதுகிறேன். நாம் என்ன நினைக்கிறோன்னா, மக்கள் எதற்கு ஆதரவு அதிகமாக அளிக்கிறார்களோ நான் மக்களுடன் இயந்து தான் நான் வேலை பார்ப்பேன். ஒரு சிறந்த எம்பியாக நான் செய்ய வேண்டிய கடமைகள் நிறையாகவே இருக்கிறது நான் வெற்றி பெற்றால். ஏன்னா ஒரு எம்பியாக ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி நிறைய கடமைகள் உள்ளன. விவசாயம், தூர்வாருதல் என்கிற பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. நம்ம thoothukudi மாவட்டத்தில் நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் நான் அதையெல்லாம் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று நான் இப்பொழுது கூற முடியாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் படி சில இருக்குது. நான் எந்தவித அறிக்கையும் விடக்கூடாது. ஆனால் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும், அதை எப்படி செய்ய வேண்டும், என்ன மாதிரி கொண்டு வர வேண்டும், எப்படி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். ஏன்னா படித்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து புது புது ஐடியாஸ் இருக்குது. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான யாருமே சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் அதுக்கு பின்னாடி அரசியல் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணா நம்ம எங்கேயோ போயிடலாம். இன்னைக்கு படிச்சவங்க எவ்வளோ பேர் ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க. சமூக அக்கறையிலும் சரி, ஒரு சாதாரண ஒரு அரசியல் நிற்கிறேன்னா எனக்கு எங்க இருந்தோ ஆதரவு வருதுன்னா எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருக்குது. நான் உங்களோட நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாற்றுவேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. மேலும் ஏதாவது சொல்லணும்னா கூட நான் கண்டிப்பா அடுத்த வீடியோவில் சொல்றேன். உங்களோட தொடர்ந்து உங்கள் கோரிக்கைகள், உங்கள் கேள்விகளை தொடர்ந்து என்னிடம் எழுப்புங்கள். உங்களுக்காக வேலை செய்ய தான் வந்திருக்கேன். உங்களுக்கு கேள்வி கேட்க முழு உரிமை இருக்கிறது. மீண்டும் நான் சொல்கிறேன், என்னுடைய சின்னம் பலூன். சுயேட்சையாக போட்டுகிறேன் thoothukudi மக்களவைத் தேர்தலில். மிக்க நன்றி, வணக்கம்.